Hello friends, welcome to my channel. Sisters எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எல்லோரும் நல்லபடியாக இருங்க. இது ஒரு வெள்ளிக்கிழமையில் எடுத்த வீடியோ. அன்றைக்கி வந்து எல்லாமே ஓரளவுக்கு ரெடி பண்ணிட்டு தான் வீடியோ எடுக்க ஸ்டார்ட் பண்ணேன். அப்படியே சமையல் வேலை தான், அப்படியே பாருங்கள். நம்ம வீடியோ வந்து எல்லார் மனதிலையும் அடுத்தடுத்து நான் என்ன பண்ணுவேங்கிறதே பதிவாக இருக்கும். இன்றைக்கி ஒரு முக்கியமான ஒரு டாபிக் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். என்ன அப்படின்னா, ஒரு 4-5 மாதத்துக்கு முன்னாடி எனக்கு ரொம்ப க்ளோஸான ஃப்ரெண்டு ஒருத்தவங்க OCD உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு என்னை கிண்டல் பண்ணி ஒரு ஷார்ட்ஸ் வீடியோ வந்து போட்டிருந்தாங்க. OCDனா எல்லாருமே நம்ம சோஷியல் மீடியாவில் இருக்கோம், எல்லாருமே தெரிஞ்சிருக்கும். திருப்பி திருப்பி ஒரு விஷயத்தை செய்யணும்னு ஓவராக வந்து திங்க் பண்ணிகிட்டே இருக்கிற ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை ஏன் இப்போ நீங்கள் நம்ம பேச போகிறோம் அப்படின்னா, எனக்கு அந்த மாதிரி இருக்கோ அப்படின்னு சொல்லிட்டு எனக்கே ஒரு பயம் வர்ற அளவுக்கு இருக்குது. அதை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, ஒரு 1 இயருக்கு முன்னாடி நியூஸ் 18 சேனல் வந்துட்டு ஒரு டாக்டர் வந்து பேட்டி எடுத்து போட்டிருக்காங்க. அவங்க சொல்கிற நிறைய விஷயங்கள் வந்து நான் செய்கிறேன் அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுது. அந்த கமெண்ட் செக்ஷனில் போய் பார்த்தீங்க அப்படின்னா, சில பேர் வந்து விதண்டாவாதத்துக்கு வந்து இப்போ காலைல எந்திரிச்சு குளிச்சுட்டு சாமி கும்பிடணும் அப்படின்னு நினைக்கிறது OCDயா, ஒரு சில விஷயங்களை வந்து நீட்டாக செஞ்சுக்கணும் அப்படிங்கிறது தப்பா, அதுக்கு வந்து வியாதின்னு நீங்கள் பேர் வைப்பீங்களா அப்படின்லாம் திட்டியிருக்காங்க. இது அந்த மாதிரி விஷயம் கிடையாது. கொஞ்சம் நிதானமாக இதை வந்து அணுகணும் அப்படின்னா அது என்னன்னு நம்ம வந்து தெளிவாகவே நமக்கே விளங்கும். இப்போ நான் என்ன எப்படி சொல்கிறேன் அப்படின்னா, கை கழுவுறதை முக்கியமான பிரச்சனையாக வந்து சொன்னார் அவர். உண்மைதான். ஏன் அப்படின்னா, முன்னெல்லாம் கழுவுவேன், ஆனால் அந்த வெள்ளிக்கிழமையில் இந்த கை கழுவுற வியாதி ரொம்ப அதிகமாகிடுச்சு. இப்போது குளிச்சுட்டு நம்ம பொட்டு வச்சுட்டு விபூதி குங்குமம்லாம் வச்சுட்டு நம்ம சமையலறையில் வந்து எல்லாம் ரெடி பண்ணுறப்போ தெரியாமல் தலையை தொட்டுட்டாவோ இல்லை வந்து காதில் வந்து தண்ணி இருக்குன்னு இப்படி காதை இப்படி ஆட்டிட்டாவோ உடனே போய் கை கழுவணும் அப்படின்னு தோணுது. இது வந்து எல்லாருமே செய்கிற விஷயமா இருக்கலாம். கை கழுவுறதுங்கிறது எனக்கு ரொம்ப ரிப்பீட்டாக நடக்கிற ஒரு விஷயமா தோணுது, எனக்கே கடுப்பாகிற அளவுக்கு. ரெண்டாவது என்ன அப்படின்னா, இப்போ எனக்கு இடது கை வந்து ரொம்ப மறுத்துக்கிட்டு இருக்குது. வலது கை வந்து ஆப்ரேஷன் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொன்னேன் இல்லைங்களா, அது மாதிரி இடது கை ரொம்ப ப்ராப்ளமாக இருக்குது. அதுக்காக போனால் போகுதுன்னு பாவம் பார்த்து எனக்கு வீடு தொடச்சி கொடுப்பாங்க. அது என்னமோ நான் தொடச்சா எப்படி எனக்கு திருப்தியாக இருக்குமோ அந்த மாதிரி திருப்தியே படவே மாட்டேங்குது. இதுக்கெல்லாம் நாங்கள் ஒன்றும் செய்ய முடியாது அப்படின்னு நினைக்கிறீங்களா? இந்த எண்ணங்கள் வந்து அடிப்படையில் தோன்றி ரொம்ப மன உளைச்சலாகிற அளவுக்கு ரொம்ப ஒரு மாதிரி தலையில் போட்டு சுரண்டிக்கிட்டே இருக்குது. முன்னெல்லாம் கிச்சனை பொறுத்த வரைக்கும் எப்பயுமே நீட்டாக தான் இருக்கும். இப்போ வெள்ளிக்கிழமைகள்லாம் கொஞ்சம் நிறைய ரெசிபி பண்ணுறோம் இல்லைங்களா, அப்போல்லாம் பாத்திரம் நிறையா விழுவோம். ரெசிபி பண்ணதும் சாமி கும்பிட்டுட்டு சாப்பிட்டுட்டு அந்த அடிஷ்னலாக என்னென்ன பாத்திரம்லாம் எடுத்தோமோ அதை அப்படி அப்படியே வச்சுட்டு தான் நான் வந்து அடுத்து ரெஸ்ட் எடுக்க வந்துடுவேன். ஈவினிங் டைமில் பசங்க வந்து பாத்திரம் எடுத்துகிட்டு வருவாங்க இல்லையா, லஞ்ச் பாக்ஸ்லாம், அதையும் சேர்த்து அந்த பாத்திரத்தோட தான் விளக்குவேன். இப்போல்லாம் என்னமோ தெரியல, அந்த பாத்திரத்தை விளக்கி வச்சுட்டு தான் மதியானம் ஒர்க்கை முடிச்சுட்டே அந்த கிச்சனை விட்டு வெளியில் வரணும்னு தோணுது. ஃப்ரெண்ட்ஸ், இதெல்லாம் நல்ல விஷயமா மேலோட்டமாக தோணலாம்.
ஓரளவுக்கு இது ஓகே. ஆனால் திருப்பி திருப்பி துடைக்கிறதுனால வீடு தொடச்சிட்டே போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு பெரியவங்களாம் சொல்லுவாங்க, கேள்விப்பட்டிருக்கீங்களா? முன்னோர்கள்லாம் சும்மா இல்லைங்க, நிறைய விஷயங்கள் அறிவியல் ரீதியாகவும் ஆன்மீக ரீதியாகவும் நம்மளை பயமுறுத்தியும் வச்சுருக்காங்க. அது போக போக அது உண்மையாகவும் எனக்கு தோணுது. ஏன் அப்படின்னா கடைசியாக ஒரு 2 மாதமாக பொருளாதாரமாக ரொம்ப வந்து கஷ்டத்தை அனுபவிச்சுட்ருக்கோம். ரொம்பன்னு சொல்லக்கூடாது, இருந்தாலும் நாங்கள் முன்ன வாழ்ந்த வாழ்க்கைக்கு இப்போ கொஞ்சம் கஷ்டம்தான். அதுக்கு வந்து இந்த தொடச்சிக்கிட்டே இருந்தது தான் காரணமோ அப்படின்னு எனக்கு தோணுது. இப்போ நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, இது எல்லாருக்குமே வரக்கூடிய ப்ராப்ளம் கிடையாது. ஆனால் இந்த மாதிரி ப்ராப்ளம் வந்துருமோ உங்களுக்கு அப்படின்னு நான் முன்கூட்டியே ஒரு சிஸ்டராக சொல்கிறேன்னு நினச்சிக்கோங்க. என்னை பற்றி அக்கம் பக்கத்தில் அவ்வளோக்கா தெரிய வாய்ப்பில்லை. ஆனால் என்னோடய ரிலேட்டிவ்ஸ் யாராவது உங்களுக்கு சொல்ல நேரிட்டால், யார் வீட்டுக்கு போனாலுமே எனக்கு அங்கே போனால் உடனே அவங்க வீட்டை க்ளீன் பண்ணி கொடுக்கணுன்னு தான் எனக்கு தோணும். அது என்னன்னே எனக்கு தெரில. அது ரொம்ப முத்தி போய் இப்போ வந்து என்னை இந்த இடத்துல கொண்டாந்து வச்சுருக்கு. இன்னொரு ஒரு சம்பவம் சொல்கிறேன். இப்போ காய்கறிலாம் கழுவுறோம் இல்லைங்களா, வெள்ளிக்கிழமைக்கு இல்லை விரத நாட்களுக்கெலாம். மற்ற நாளில் கூட எனக்கு மற்ற நாள்லையுமே இப்போ விரத நாள் மாதிரியே ஆகிப்போச்சு எனக்கு. காய்கறிலாம் கழுவுறப்போ சிங்கில் வந்து தண்ணியே இருக்கக்கூடாது, எந்த பாத்திரம் எதுவுமே இருக்கக்கூடாதுன்னு நினப்பேன். ஏதோ ஒரு இடத்துல பட்டு என் கையில் ஒரு சொட்டு தண்ணி தெளிச்சுது அப்படின்னா அது சிங்குக்குள்ளே இருக்கிற தண்ணி தான் என் கையில் பட்டுருச்சு, அந்த தண்ணி மறுபடியும் காய்கறியில் பட்டிருக்குமோன்னு இப்போல்லாம் கழுவ ஆரம்பிக்கிறேன். இது மிகப்பெரிய ஒரு பிரச்சனைக்குரிய ஒரு விஷயம்னு எனக்கு தோணுது. இதுலேருந்து எந்த கிரகங்கள் வந்து என்னை இப்படி பண்ணுதுன்னு எனக்கு தெரியல. இதோட வெளிப்பாடு என்ன அப்படின்னா, நான் திருப்பி சொல்கிறது தான், என்னை தொடச்சிக்கிட்டே அந்த அம்மா கூட சொல்லுவாங்க, வீடை வெள்ளிக்கிழமை துடைக்கிறேன்னு சொல்லாத, வீடை சுத்தம் பண்ணுறேன்னு சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு. அந்த கிச்சன் செல்ஃபில் ஒரு சொட்டு தண்ணி இருந்தாலுமே அதை க்ளீன் பண்ணணும்னே எனக்கு தோணிகிட்டே இருக்குது. இதெல்லாம் கொஞ்சம் டேஞ்சராக உங்களுக்கு தோணுதா? நீங்களும் அந்த ஸ்டேஜுக்கெலாம் போயிடாதீங்க. டெய்லியும் நார்மல் க்ளீனிங் பண்ணுங்கள். அடுப்பு மேடையை வந்து சுத்தப்படுத்திட்டு நல்லா பாத்திரம்லாம் கழுவி வைங்க. வீடை ஒரு தடவை கூட்டி விடுங்க. சும்மா சும்மா கூட்டாதீங்க. சும்மா சும்மா அடுப்பை வந்து மேடையை வந்து க்ளீன் பண்ணாதீங்க. அது ரொம்ப மோசமான பொருளாதார சிக்கலில் கொண்டு வந்து விடுதோங்கிறது என்னுடைய ஒரு சின்ன ஒரு கணிப்பு. சமீப காலமாக யூடியூப்பில் ஒரு ஷார்ட்ஸில் ஒரு சிஸ்டர் வந்து ஒரு கிளம்ஸியான கிச்சனை காட்டிட்டு, அவங்க மொதல் நாள் ரிலேட்டிவ்ஸ் வந்திருந்தாங்க, அதனால் இந்த மாதிரி ஆயிருக்கு அப்படி சொல்லி க்ளீன் பண்ணி காமிச்சிருந்தாங்க. ரொம்ப அற்புதமாக இருந்தது அந்த வீடியோ. கிட்டத்தட்ட ஒரு 2 மணி நேரமாவது அந்த க்ளீனிங் ஒர்க் பண்ணியிருந்தால் தான் அந்த மாதிரியாக ஒரு பொலிவாக கொண்டு வர முடியும். அதை 1 மினிட் வீடியோ ஷார்ட்ஸில் சூப்பராக சொல்லியிருந்தாங்க, காட்டியிருந்தாங்க. அதுக்கு இடையில இந்த மாதிரி க்ளீன் பண்ணுறதை வந்து OCD உனக்கு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஹஸ்பண்ட் கூட கிண்டல் பண்ணாங்களோ, யார் யாரோ கிண்டல் பண்ணாங்களோ அப்படிங்கிற மாதிரியான ஒரு வேர்டு யூஸ் பண்ணியிருப்பாங்க. அவங்க பண்ணுறது அது உண்மையிலேயே ஒரு நார்மலான ஒரு க்ளீனிங் ஒர்க் தான். OCD ப்ராப்ளத்தில் இருக்கிறவங்களுக்கு அந்த மாதிரி கிச்சனை கொண்டு போகிறதுக்கே முடியாது. அந்த அளவுக்கான ஒரு மன உளைச்சலோடு தான் அவங்க அந்த கிச்சனை க்ளீனாக வச்சுருப்பாங்க. அதனால் ஃப்ரெண்ட்ஸ், நார்மல் க்ளீனிங் ஒர்க்கை வந்து OCDயோட வந்து கம்பேர் பண்ணிக்காதீங்க.
இப்போ இதை ஏன் நீ எங்ககிட்ட சொல்கிற, ஒரு மருந்து சாப்பிட்றப்ப சொல்லுவாங்க இல்லையா, இந்த மருந்து சாப்பிட்றப்ப குரங்க மட்டும் நினைக்காத அப்படிங்கிற மாதிரி சொல்கிறதெல்லாம் சொல்லிவிட்டு OCD problem உங்களுக்கெல்லாம் இருக்காதுன்னு வேற நீ சொல்கிற, சும்மா இருக்கிற எங்களை வந்து கிண்டி விட்டுட்ட அப்படிங்கிற மாதிரி எதுவும் நினைக்காதீங்க. இந்த க்ளீன் பண்ணுறதுக்கு மூலியமாக நம்ம வந்து தொடச்சிக்கிட்டே இருப்போம். தொடச்சிக்கிட்டே இருக்கிறதுனால நம்ம வந்து பெரியவங்க சொன்ன மாதிரி வீடு தொடச்சிக்கிட்டு தான் போகுது. பணப்பிரச்சனையில் ரொம்ப சிக்கிறோம். ஒரு நார்மல் க்ளீனிங் வச்சுக்கோங்க. பார்க்குறப்ப சீ இது என்ன இந்த இடம் இப்படி இருக்குது அப்படிங்கிற மாதிரியான ஒரு பிம்பத்தை மற்றவங்க வந்து பார்க்குறப்பையோ இல்லை நமக்கோ இல்லை நம்ம வீட்டை சார்ந்தவங்களுக்கோ தோணாத மாதிரியான ஒரு ஒரு ஜென்டிலான ஒரு க்ளீனிங் ஒர்க்கை வச்சுக்கோங்கப்பா. ரொம்ப போட்டு அந்த சிங்கோட கார்னர்லலாம் ஏதோ அழுக்கு இருக்கோ அப்படிங்கிற மாதிரி நான் இப்போ ஆசிடெல்லாம் ஊற்றி ப்ரெஷ்ஷை வச்சு தொடச்சிட்டு இருக்கேன். நான் உண்மையிலே ஒரு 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 புதுவிதமான உலகத்துக்குள்ளே போய்கிட்டு இருக்கணும்னு எனக்கு தோணுது. இதெல்லாம் எங்கேருந்து யார் எனக்கு வந்து இந்த வேலையெல்லாம் பார்த்து விட்றாங்கன்னு எனக்கு தெரியல. எனக்காக ப்ரே பண்ணிக்கோங்க. தனியாக வீட்டுக்குள்ளேயே இருக்கிறதுனால இந்த ப்ராப்ளம் வருதோ அப்படின்னு எனக்கு தோணும். வெளியில் போகவும் எனக்கு பிடிக்க மாட்டேங்குது. இதுவுமே அதோட சைடு எஃபெக்டாக இருக்குமோ அப்படின்னு தோணுது. இறைவா எனக்கு சீக்கிரம் வந்து ஒரு விமோச்சனம் கொடு அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு வந்து வேண்ட தோணுது. இதுக்கு வந்து கவுன்சிலிங் போங்க, மெடிசன்லாம் இருக்குது அப்படின்னு எனக்கு அந்த ஷார்ட்ஸ் அனுப்பிச்ச ஃப்ரெண்டே சொல்கிறாங்க. போதும்பா, நான் போட்ட மாத்திரையும் போதும், நான் எடுத்த ட்ரீட்மெண்ட்டும் போதும். நான் இப்போ வந்து என் உடம்புல இருக்கிற எல்லா ஆர்கன்ஸுக்கும் தனித்தனியாக டாக்டர்கிட்ட போனேன்னா அந்த டாக்டர்லாம் வாங்க பேஷண்ட் அப்படின்னு சொல்லிட்டு என்னை அடாப்ட் பண்ணிக்குவாங்க. ஏன்னா ஒரு ஒரு உறுப்பும் அந்தந்த மாதிரியான கஷ்டத்தில் இருக்குது. இதில் இதுக்குன்னு தனியாக போய் ட்ரீட்மெண்ட் எடுத்தோம் சட்டையை கிழிச்சிட்டு நான் பைத்தியமாக தெரிய வேண்டியதுதான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப வளவலன்னு பேசிட்டேன்னா என்னன்னு எனக்கு தெரியல. சொல்ல வந்த விஷயத்தையும் நான் கரெக்டாக சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன். அவ்வளோதான் இந்த வீடியோ, இந்த சாப்டரை இதோட இந்த வீடியோவில் முடிச்சுக்கலாம். இது என்ன பிரண்டை அப்படின்னு பார்க்குறீங்களா? நம்ம வந்து உடம்புல ஒரு ஒரு விஷயம் ப்ராப்ளம் ஆகிறப்ப ஓடி போய் ஆசாசையாக மாத்திரையை வந்து வாங்கி அள்ளி அள்ளி சாப்பிட்றோம். ஆசாசையாக இல்லை, அந்த பெயின் நம்மளை விட்டு போனால் போதுங்கிற மாதிரியான ஒரு மனநிலையில் தானே நம்ம மாத்திரை போடுறோம். அதெல்லாம் கொஞ்சம் நிறுத்திடுங்க. ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னா, முட்டி வலி இந்த பிரண்டையால் சரியாக போகுதுங்கிறது நான் வந்து கண்கூடாக பார்த்த ஒரு விஷயம். வாரத்தில் 3-4 நாள் தாராளமாக எடுத்துக்கலாம். வைரத்தையே அறுக்கும் திறன் இருக்குது இந்த பிரண்டைக்கு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எல்லா வீடியோஸ்லேயும் எல்லாமே உங்கள் வயசுக்கு நீங்கள் பார்த்து கேள்விப்பட்ட விஷயங்கள் தான். இந்த பிரண்டையோட அமைப்பே அந்த முட்டிக்கு முட்டி ஜாயிண்ட் இருக்கு இல்லையா, அந்த மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரியான ஒரு அற்புதமான ஒரு மூலிகை தான் இது. ரொம்ப சீப்பாக கிடைக்கிது. நீங்கள் ஒரு குச்சி வாங்கிட்டு வந்து சும்மா பாத்திரத்தில் சும்மா வேஸ்ட்டான ஒரு டப்பாவில் வந்து மண்ணை கொட்டி இதில் சும்மா நட்டு வச்சு தண்ணி ஊற்றுனீங்கனாவே இது வந்து விருட்ச மாதிரி வளரும். நம்ம வீட்டில் வச்சுக்க வேண்டிய மிக முக்கியமான செடிகளில் இதுவும் ஒன்று. பின்பக்கமாக வைங்க, வீட்டோட முன்பக்கம் வச்சு கொடியை படர விடாதீங்க. வாஸ்துல இதை வீட்டுக்கு முன்னாடி வைக்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. இதை வந்து பிரண்டையை நல்லா சுத்தம் படுத்திக்கோங்க.
கணுவுக்கு கணுவு உடச்சிங்கன்னா நார் நாராக வரும், அவ்வளவுதான். அதை வந்து ரிமூவ் பண்ணிட்டீங்கன்னா பிரண்டை ரெடி. ரொம்ப முத்தின பிரண்டை வேண்டாம், சாப்பிட நல்லா இருக்காது, ரொம்ப அரிக்கும். கையில் எண்ணெய் தடவிட்டு இதை சுத்தப்படுத்தணும். இது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். இப்போ நான் வந்து வெங்காயம் பூண்டெல்லாம் போட்டு அரைக்கிறேன். இது வந்து நான் இட்லிக்கும் தோசைக்கும் செஞ்சேன் அப்படிங்கிறதுனால வெங்காயம் பூண்டு, மித்தபடி இந்த எண்ணெய் போட்டு கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, வரமிளகா, பிரண்டை, புளி, அவ்வளவுதான். இதை மட்டும் வச்சு அரைச்சி நீங்கள் பாட்டில் ஃப்ரிட்ஜில் வச்சுக்கோங்க. வெங்கடேஷ் பட் சார் சொன்ன ஒரு விஷயம், இதை அரைச்சி ஃப்ரிட்ஜில் வச்சுட்டிங்கன்னா ஒரு 4-5 நாள் கூட நீங்கள் வாரத்தில் எடுத்துக்கிட்டிங்கன்னா முட்டி வலி பறந்து போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ரிட்ஜில் வச்சு யூஸ் பண்ணுறது தப்பு கிப்பு அப்படிலாம் இப்போ இந்த காலத்துலலாம் பார்க்க முடியாது. ஏன்னா அதை நம்ம டெய்லியும் அரைச்சிட்டு இருக்க முடியாது. நல்லா ஒரு 2-3 கட்டாக வாங்கி கையில் நிறைய எண்ணெய் தடவிட்டு சுத்தப்படுத்தி நல்லா சூப்பராக டைட்டாக அரைச்சி வச்சுருங்க. தண்ணி படாமல் சூப்பராக இருக்கும். இங்கே பாருங்கள், பார்க்கவே அவ்வளோ ஆசையாக இருந்தது. டேஸ்ட்டு வாயில் வச்ச உடனே அந்த புளி டேஸ்ட்டு தட்டுப்பட்டுச்சு பாருங்கள், எனக்கு அவ்வளோ பிடிக்கும் அது. இந்த மாதிரி கடுகு கருவேப்பிலை போட்டு தாளிச்சிட்டு இப்போ நாம் அரைச்ச எல்லாத்தையும் சேர்த்து இதை ஒரு 2 பெரட்டு பெரட்டிக்கோங்க. ரொம்ப ஹை ஃப்ளேமில் வச்சு கொதிக்க விட்டுறக்கூடாது. அந்த சட்டியோட சூட்லேயே 2 பெரட்டு பெரட்டி டப்பாவில் எடுத்து வச்சுக்கிட்டிங்கன்னா இது ஒரு வாரம் வரைக்கும் கெடவே கெடாது. ஆனால் வெங்காயம் பூண்டு சேர்த்திங்கன்னா எப்படி கெடும்னு சீக்கிரமாகவே தான் வீணாக தான் போகும். அதனால் அதை அவாய்ட் பண்ணிவிட்டு மீதி உள்ள பொருளை வச்சு அரைச்சிக்கோங்க. 40 வயசை கடக்கிறப்ப எல்லாமே சேர்ந்து கூடவே வருது. அதனால் ஒரு 40 வயசை தொட்டவங்க தொட போகிறவங்க எல்லாமே இந்த முடக்கத்தான், பிரண்டை, முட்டி சம்மந்தமாக கால்சியம் ரிலேட்டடாக உள்ள எல்லா பொருளையும் சின்ன குழந்தைகளுக்கும் வந்து அறிமுகப்படுத்தி வைங்க. நீங்களும் நிறைய செஞ்சு சாப்பிடுங்க, ஆரோக்கியமாக இருங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சதுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள். Thank you.